அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமணம் நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை என்னை ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி ஐப்பசி இருபத்தி நாலு இன்று திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் November பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று சஷ்டி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. அதே போல் இன்று சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு நாற்பத்தொன்று வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். திதி இன்று காலை எட்டு முப்பத்தொன்று வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. யோகம் வந்து இன்று அமிர்த யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் அனுசம் கேட்டை. ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிகம். சந்திராசத்தை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லணும். எக்காரணத்தை கொண்டு வண்டி இயக்க கொண்டு மொபைல் பண்ணல பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த சந்திராசம் இருக்கக்குள்ள மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளணும், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சு ஏழு பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து பத்து பதினஞ்சு, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தை பொறுத்த மட்டும் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இது கூட சேர்த்து சுப ஓரையை பயன்படுத்தினா அற்புத பலன்களை பெற முடியும். இன்று திங்கட்கிழமை என்பதால் சந்திர பகவான் தான் ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். சந்திர ஓரையை பொறுத்த மட்டும் அனைத்து விதமான வெற்றிகளையும் பெற்றுத்தரும். ஏன்னா சந்திர பகவான் அனைத்து ராசிகளுக்கும் நட்பாகவே இருப்பார். யாருக்கும் பகை கிடையாது, நட்பு தான். அஞ்சாத கட்டத்தை அடிப்படையில் நீசம், அதாவது ஆட்சி உச்சம் நீசம் இது போல பெற்றால் அந்த ஜாதகர்களுக்கு அந்தந்த பலனை சந்திர பகவான் வழங்குவார். சந்திர பகவானை பொறுத்த மட்டும் லக்கணத்துக்கு பாதகாதிபதிகளாக இருந்து தசை நடத்தினாலும் சந்திரனுடைய கேந்திரத்தில் அந்த தசநாதன் இருந்தார்னா, கேந்திரனா ஒன்று நாலு ஏழு பத்து சந்திர பகவான் இருக்கிற இடத்துல இருந்து அப்படி அந்த பாதகாதிபதி தசை நடத்துக்குள்ள சந்திரனுடைய கேந்திரத்தில் இருக்கக்குள்ள அந்த ஜாதகரை இந்த சந்திர பகவான் காப்பாற்றிடுவார். கருத்தில் கொள்ளுங்க. இதை தான் ஆதி காலத்தில் சொன்னாங்க, விதியால் மதிய வெல்றதுன்னு. விதின்றது லக்குணம், மதின்றது சந்திரன். லக்கணத்துக்கு பாதகாதிபதிகள் தசை நடத்துக்குள்ள இந்த சந்திர பகவான் கேந்திரருக்குள்ள விதியை மதியால் வென்று விடலாம் என்பது உண்மையான கருத்து. இதுதான் கருத்தில் கொள்ளுங்க. அதனால் சந்திர வரையில் எந்த வேலை செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ இந்த சந்திர பகவானுக்கு முன்னாடி இரண்டு ஓரைகள் சுப ஓரைகள் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இரவு எட்டு டு ஒன்பது சந்திர ஓரைனா, ஏழு டு எட்டு புதன் ஓரை, ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை. இந்த மூன்று மணி நேரம் நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ஏன்னா ஓரைகளை பயன்படுத்தக்குள்ள நம்மளுக்கு வெற்றி தன்னால் தேடி வரும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ராவு காலம் காலை ஏழு முப்பது டு ஒன்பது, யமகண்டம் காலை பத்து முப்பது டு பன்னெண்டு, குளிகை மதியம் ஒன்று முப்பது டு மூணு. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, தீவினையே ஏற்படுத்தும். சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். ஏன்னா இந்த கிழக்கு தசை நான் வழி நடத்துவதால் அவர் வழியிலே செல்லணும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் கோயிலுக்கு போய் நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணக்குள்ள தேங்காய் கருப்பு நிறத்தில் இருந்துச்சுன்னா யாரும் அச்சப்பட தேவையில்லை. உங்களுடைய திருஷ்டியும் உங்களுடைய கெட்ட நேரமும் அன்றே முடிந்து விட்டது என்று தான் அர்த்தம். கருத்தில் கொள்ளுங்கள். கருப்பாக இருந்தால் நல்லது, வீட்டில் இருக்கிற மோ திருஷ்டியை இறைவன் எடுத்துட்டார்னு சொல்லி அர்த்தம். அதே போல் கோயிலில் தேங்காய் உடைக்கக்குள்ள அழுகி இருந்துச்சுன்னா அது எந்த அளவுக்கு அழுகி இருக்குதோ அந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ சிறிதளவு ஒண்டி அழுகி இருக்குதுன்னா தேங்காவாக இருக்கும், ஆனால் லைட்டாக வாசனை வரும். அப்படி வரக்குள்ள பெரிய விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் சிறு விபத்துலேருந்து உங்களை காப்பாற்றி விட்டுரும். கருத்தில் கொள்ளுங்கள். தேங்காய் முழுவதுமாக அழுகிவிட்டது என்றால் பெரிய ஆபத்துகள் வரப்போகுதுன்னு உணர்த்ததுன்னு அர்த்தம். மிகவும் வெளியே சென்றால் எச்சரிக்கையுடன் கவனமுடன் செயல்பட வேண்டும். கருத்தில் கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு என்ன நடக்கப் போகுது என்பதை முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய இறைவனுடைய செயல் இது.
நம்ம அறிந்து அதுக்கு ஏற்றா போல் நம்மளை பயன்படுத்தி கொள்ளணும். இப்போ சந்திராசிற்குள்ளே இது போலாம் இருந்துச்சுன்னா மிக கவனமாக இருக்கணும், கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் கோயிலுக்கு சென்றால் எக்காரணத்தை கொண்டும் அந்த வாசப்படியை தொட்டு வணங்கக்கூடாது. அனைத்து டிஸ்ட்ரிக்களும் அதில் தான் இருக்கும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் அதை தொட்டு வணங்கக்கூடாது. இன்று நான் கோயிலுக்கு செல்லக்கூடாதுன்னு பார்த்தா சில பேர் அதை தொட்டு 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 வணங்கிட்டு போகிறாங்க. நம்ம அவங்கக்கிட்ட சொன்னால் நம்மள ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. அதனால் நான் எதுவும் சொல்லலை. அதனால் பதிவில் சொல்கிறேன். ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இந்த நம்மளுடைய பதிவை பார்க்குறவங்க பயன்பெறுங்க. எக்காரணத்தை கொண்டும் கோயிலுக்கு போனால் தொட்டு வணங்கக்கூடாது. அதே போல் கோயிலுக்கு செல்லக்குள்ள கொடி மரத்தை தான் முதல்ல வணங்கணும். கொடி மரத்தை வணங்கக்குள்ள எதிர்க்க எந்த சாமி விக்கிரமும் இருக்கக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்க. அப்போ தான் கொடிமரம் தன்னை வணங்குறத நினைச்சி அதை ஆசீர்வதிக்கும். அந்த கோயிலுக்கே மிகவும் சக்தி வாய்ந்தது அந்த கொடிமரம் தான். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் ஆக்கப்பூர்வமான நாள், சிறப்பான நாள், முயற்சிகரமான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் ஒரு அச்சம், ஒரு பயம், ஒரு பதட்டம் இருக்கும். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு நிதானமாக அந்த நாளை செலவு செய்யுங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் உடல் வாதிகளும் உடல் சோர்வும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் ஓய்வு எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு உடல் தள்ளப்படும். உணவு கட்டுப்பாடு தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் ஒரு புகழும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் அன்பு அதிகமாக இருக்கும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு பாசமழையில் நனையக்கூடிய நாள், அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் உற்சாகமாகவும் ஊக்கமாகவும் இந்த இன்றைய நாளை செலவு செய்வீங்க. உங்களுடைய அறிவுத்திறன் பளிச்சுன்னு வெளிப்படும். மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படும் அளவுக்கு இன்றைய செயல்பாடு உங்களுக்கு இருக்கும். அற்புதமான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் வருமானம் பல வழியில் வரக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் சேருங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை வைக்கிறவங்களா இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், அற்புதம். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் மனம் இறை அருளையும் ஒரு பக்தியும் உள்ளம் நினைக்கக்கூடிய நாள். அதே போல் இறைவனுடைய அருளும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் சிந்தித்து செய்யுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த மட்டும் மனம் ஒரு தெளிவும் ஒரு உற்சாகமும் ஒரு ஊக்கமும் பெறக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் சேருங்க. தக்காளி, வெங்காயம், காய்கறிகள் கீரைகள்லாம் விற்கிறவங்களாம் அற்புதமான வருமானத்தை இன்று பார்க்க முடியும். மீன ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதம். இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு சந்திராசம் இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரத்து கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களை மிகவும் கவனமாக தற்காத்து கொள்ளுங்க. ஏன்னா இப்போ ஆண்களாக இருந்தால் உங்களை நம்பி தான் மனைவியும் பிள்ளைகளும் இருக்கிறாங்க, தாய் தந்தையர் இருப்பாங்க. பிள்ளைகளாக இருந்தால் தாய் தந்தையர் இருப்பாங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் மிகவும் கவனமாக செல்லணும். ஏன்னா சந்திராஷ்டமம் உங்களுக்கு தடுமாற்றம் வச்சிடும். நீங்கள் கவனமாக தான் இருப்பீங்க, சந்திராஷ்டமம் பிரச்சனையை கொடுத்துரும். இப்போ ட்ரெயினில் போனாலும் உள்ளே ஏறி உக்காந்துக்கணும். ஓடுற ட்ரெயினில் ஏறக்கூடாது, ஓடுற ட்ரெயின்லேருந்து இறங்கக்கூடாது. அதே போல் தண்டவாளத்தை கடக்கக்குள்ளே அந்த படிக்கட்டு வழியாக தான் ஏறி இறங்கணும். படிக்கட்டு வழியாக ஏறி இறங்கிறதுக்கு நேரம் ஆகுதுன்னு நீங்கள் தண்டவாளத்தை குறுக்கால கிராஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா சந்திராசருக்குள்ளே எது வேணாலும் நடக்கலாம். அதனால் வீட்டில் இருக்கிற தாய் தந்தையர்கள், மனைவி, பிள்ளைகளை எண்ணி மிக கவனமாக இந்த நாளை செலவு செய்யுங்க. நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.